ஆ.
இப்போ அதிகம் ஃபேமஸ்.
இல்லை, வெளியூர்லேருந்துலாம் வராங்க.
எல்லாம் வெளியூர்லேருந்தெல்லாம் வராங்க, நிறைய பேர் வராங்க.
ஓ ஓ.
திரும்ப வந்து அவர் பாறை மேலே வந்து சுயம்பா இருந்தார்.
ம்.
இப்போ தான் நாங்கள் கோயில் கட்டி ஒரு 7 வருஷமாக பார்த்துங்க.
சுழம்பா ஏம்பன இடம் தான் இந்த இடத்துல அது.
ஆமாம், சுயம்பான பாறை மேலே இருந்தார்.
ம், சரிங்க. ம்.
இப்போ இத்தனை வருஷமா நீங்கள் இருக்கிறீங்க, பணி செஞ்சுருக்கிறீங்க. சிவன் வந்து என்னைக்காவது உங்களுக்கு வந்து கனவுலையோ இல்லை ஏதாவது ஒரு ரூபத்திலையோ உங்களுக்கு வந்து காட்சி அளிச்சிருக்கிறாருங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா பச்சையம்மா கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த பச்சையம்மா கோயில் எங்கே இருந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டத்தில் வந்து இருக்குங்க. இது மிகவும் வந்து ரொம்ப ஃபேமஸான வந்து கோயிலுங்க. அம்மன் கோயிலும் வந்து இருக்குது, முக்குட்டு சிவனும் வந்து இருக்குது. வாங்க இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கோயிலை பற்றி கோயிலுக்கு வர்றவங்க தொட்டில் வாங்கி கட்டினா அந்த அம்மா எந்த இதுவும் இல்லை, நல்ல மாதிரி செய்கிறாங்க.
ஆ ஆ ஓகே.
குழந்த உரிமை உண்டு அவங்களுக்கு.
ஆ ஆ ம்.
அதாவது வந்து தொட்டில் கட்டினா அப்படி உண்டு. மஞ்சள் கயிறு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து வாங்கி கட்டினா மஞ்சள் கயிறு கல்யாணம் எதுவும் பால்ட்டு இல்லாத நல்ல மாதிரியாக நடக்குது.
சரிம்மா, இது இப்போ அந்த காலத்துலேருந்தே இது ஃபேமஸுங்களா இல்லை இப்போ?
அந்த காலத்துலேருந்தே இப்போ அதிகமான, அப்போ கம்மி ஃபேமஸ்ஸு, இப்போ அதிகம் ஃபேமஸ்ஸு.
அப்போதுலேருந்தே ஃபேமஸ். ஆ. இல்லை, வெளியூர்லேருந்துலாம் வராங்க.
எல்லாம் வெளியூர்லேருந்தெல்லாம் வராங்க, நிறைய பேர் வராங்க.
ஓ ஓகேம்மா. மேக்ஸிமம் இது தோராயமாக எத்தனை வருஷம் ஆயிருக்கும் இந்த கோவில் வந்து உருவாகி?
இது வந்து ஒரு பூர்வீக வருஷத்துலேருந்து இருக்குதுப்பா. ஒரு 50, 70, 80 வருஷத்துக்கு மேலேயே இருக்குது, மேலேயே இருக்குது.
80 வருஷத்துக்கு மேலேயே. மேபி நீங்கள் இந்த ஊருங்களா?
நாங்கள் இதே ஊர் தான்.
இதே ஊர். அப்போ நீங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்து இருந்துக்கிறீங்க
சின்ன பொண்ணு நான் கல்யாணம் பண்ண வந்தது இங்கே. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் இங்கே இருக்குது, இங்கே இருந்துங்க.
அப்படிங்களா?
நான் பெங்களூர், நான் கல்யாணம் பண்ண வந்தது இங்கே.
ஓகே. ஆ.
இங்கே வந்து எல்லாம் அம்மா பற்றி எல்லாம் நல்லா தெரியும்.
நீங்கள் இங்கே வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
நாங்கள் இங்கே வந்து 36 வருஷம் ஆகுது.
36 வருஷத்துலேயும்.
நான் வந்து கல்யாணம் பண்ண வந்து அவங்க வந்து 40 வருஷத்துக்கு மேலே ஆகுது, 40 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஓ, 40 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஓகே,
அம்மா கிட்ட வந்து போனவங்களுக்கு யாருக்கும் ஒரு இது குறை இல்லை, எல்லாம் நல்ல மாதிரியாக நடக்குது.
புரியுது புரியுது. அது வேண்டுதல் அப்படியே நிறைவேறுதுன்றீங்க.
அந்த வேண்டத்தில் அப்படியே நிறைவேற நடக்குது.
ஓகே. தொட்டில் மேக்ஸிமம் வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து கட்டுவாங்க.
கட்டுவாங்க.
வேண்டிங்கன்னு கட்டினாங்கன்னா குழந்தை பிறக்கும்.
வேண்டின்னு கட்டினா குழந்தை போகும். குழந்தை உண்டு. அம்மா இல்லைன்றது யாருக்கும் பழத்து இது வரைக்கும் நடத்துனதில்லை.
புரியுதுங்க.
நான் குழந்தை உண்டு.
ம்.
அது கல்யாணம் ஆகாதவங்க வந்தாங்கன்னா அந்த தாலி வாங்கி கட்டினாங்கன்னா மரத்தில், வேப்ப மரத்துலையோ பின்னாலேயோ கட்டினாங்கன்னா அது பலன் உண்டு, பலன் உண்டு.
ஆ. ஓகே. புரியுது புரியுது.
அம்மா எல்லாம் அம்மாவுக்கு தேவைப்பட்டதெல்லாம் பச்சை தான்.
ஓகே. ஆ ஓகே.
குங்குமம், மஞ்சள், வளையல் எல்லாம் பச்சை தான்.
ஆமாம்.
ரொம்ப ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் வராங்க.
இந்த கெடா வெட்டுறதுல அதெல்லாம் வேண்டுதல் அந்த மாதிரி.
அது வேண்டல் தான். இந்த வாட்டி நம்மளுக்கு பசங்க இல்லை அப்படின்ட்டு அம்மா கிட்ட நினச்சிட்டு போயிட்டோம்னா அடுத்த வாட்டி வந்தோம்னா கண்டிப்பாக உண்டு, அந்த பலன் செய்கிறாங்க.
ஓகே ஓகே. அது காது குத்துக்கெல்லாம் கூட மேக்ஸிமம் எல்லாமே.
இது வரைக்கும் காது கொடுத்ததெல்லாம் வேண்டிக்கலாம், அந்த இடத்துல எல்லாம் செய்யலாம்.
ஓகே ஓகேம்மா.
இது வரைக்கும் அம்மா கிட்ட வந்தவங்க யாரும் பழத்து போகல, நல்ல மாதிரி எல்லாம் நல்லா தான் நடக்குது.
புரியுது புரியுது. ஆ ஓகேம்மா.
எது ஒரு இதுவும் அந்த அம்மா கிட்ட எந்த குறையும் இல்லை.
சரி.
அது இங்கேருந்து வந்து இங்கே இவங்க இருக்கிறாங்க. அங்கே வந்து மூலாத்துல வந்து முனி இது அம்மா பச்சைம்மனு முக்கிட்டு சிவன் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஓகே.
அங்கே போனால் இன்னும் மெயின் எத்தனையோ பேர் நாங்கள் சொல்லி அனுப்பியிருக்கிறோம்.
அப்படிங்களா?
ஆமாம், அங்கேயும் சொல்லி அனுப்பிடுறோம், அங்கேயும் போயிருக்கிறாங்க.
சரி, ஓகேம்மா, ஓகேம்மா,
எல்லாம் எந்த ஒரு குறையும் இல்லை அங்கே. எல்லாம் நல்ல மாதிரியே நடக்குது.
ஓகே ஓகே.
ரொம்ப ரொம்ப தூரத்துலேருந்து வராங்க.
புரியுது புரியுது.
ரொம்ப ரொம்ப தூரத்துலேருந்து வராங்க. இது வந்து கோயில் கடை தான்.
ஆ புரியுதுங்க.
கோயில் கடை தான் வாடகை எடுத்து வச்சுருக்குறோம். எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை.
இப்போ இது கோயில் கடைன்னா மாதம் ரெண்ட்டு கொடுக்குற மாதிரி, மாதம் மாதம் இவ்வளோ ரெண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு அப்படின்னு.
மாதம் மாதம்
ஓகே,
மாதம் மாதம் அதெல்லாம் கொடுக்குறோம். அதெல்லாம் எந்த குறையும் இல்லை அங்கே. எல்லாம் நல்லா இருக்குது.
புரியுது புரியுது. ஓகேம்மா.
எல்லாம் நல்லா செய்கிறாங்க.
சிற்றம்பலம். எங்கள் பேர் வந்து பி ரவிச்சந்திரன், முனுகப்பட்டு ஐயா ஊர்.
வந்து பச்சைம்மா கோயிலுக்கு வந்து நம்ம வந்து வந்திருக்கோம்.
சரிங்க ஐயா.
ஏற்கனவே அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தோம். அங்கேருந்து சொல்லும்போது இந்த முக்குட்டு சிவன் பற்றி வரலாறு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த முக்குட்டு சிவன் பற்றி கொஞ்சம் வரலாறு சொல்லுங்க ஐயா, என்னன்னு சொல்லிட்டு.
அம்மா வந்து இங்கே தவம் பண்ணாங்க.
அம்மா வந்து தவம் பண்ணாங்க.
பச்சையம்மா வந்து இங்கே தவம் பண்ணாங்க.
ம் சரிங்க ஐயா.
மணலால் லிங்கம் பிடிச்சி தவம் பண்ண இடம்.
ம்.
அம்மா வந்து இடது பாகம் வேண்டி இங்கே தவம் பண்ணத்துக்கு வந்தாங்க. காஞ்சிபுரத்துலேருந்து வந்து இங்கே வந்து அங்கேயும் இடது பாகம் கிடைக்கல. அம்மா வந்து இங்கே வந்து தவம் பண்ணத்துக்கு வராங்க. இங்கே வந்து வாழை மரம் தான் இங்கே வந்து ஃபேமஸ்.
வாயம்மா. ம் சரிங்க ஐயா.
ஆமாம், அம்மா வந்து வாழை மரத்தை வந்து பந்தல் அமைச்சு பந்தல் வந்து இங்கே வந்து மணல் பகுதி வந்து அதிகம். அம்மா வந்து மணலே வந்து லிங்கமாக குவிச்சு பூஜைக்கு வந்து தண்ணி பார்க்குறாங்க. பிள்ளைங்களை வந்து விநாயகர் முருகர் ரெண்டு பேரும் அனுப்பிச்சி வைக்கிறாங்க. பிள்ளைங்க வந்து போய் ரொம்ப காலம் வருஷம் ஆயிடுச்சு. இங்கே வந்து தண்ணி இல்லை. அம்மா வந்து பெரம்பால் அடிக்கிறாங்க. சரிங்களா?
யாருங்க ஐயா பரம்பல் அடிக்கிறது?
பச்சை அம்மா வந்து பெரம்பால் அடிக்கிறாங்க.
ம்
சரிங்களா? அதுக்கப்புறமா பெரம்பால் அடித்து தண்ணி வர வைக்கிறாங்க. அம்மா விநாயகர் வந்து கமண்டல நாகநதி எடுத்துன்னு வந்துட்டார். முருகனை வந்து சேனாறு செய்யாறு எடுத்துன்னு வராரு. அம்மா இங்கே பெரம்பால் அடிச்சனால பெரம்பாறு 3 நதியை கூட்டி அவருக்கு அபிஷேகம் ஆகுது.
ம்.
மகிழ்ச்சி ஆயிடுறாரு.
அதனால தான் இங்கே வந்து 3 6 ஏதோ வாரத்தை வந்து வரலாறுலாம் சொல்கிறாங்க.
ஆமாம், 3000
இங்கே காஞ்சிபுரத்துலேருந்து இங்கே வரும்போது திருவண்ணாமலை போகும்போது இங்கே இடது பாகம் வேண்டி வந்து தவம் வந்து இருந்தாங்க.
இடது பாகம் வேண்டி இங்கே தவம் பண்ணிக்கிறாங்க.
இப்போ வந்து அந்த ஆற்றுலேருந்து எடுத்துன்னு வந்து தண்ணியில் எடுத்துன்னு வந்து பண்ணாங்க.
தவம் பண்ணி பூஜை பண்ணுறாங்க.
ம்
இங்கேயும் இடது பாகம் கடையில் கடைசியாக திருவண்ணாமலை தான் இடது பாகம் கிடைக்குது.
ம் சரிங்க.
சரிங்களா?
ம்
இங்கே வந்து அம்மா வந்து ஆடி மாதம் 18ஆம் தேதி திங்கக்கிழமை தான் வந்து தவமான நாள்.
ம். ஆடி மாதம் 18.
ஆமாங்க, ஆடி.
சரிங்க. இப்போது நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக வந்து இங்கே வந்து இருக்கீங்க?
நாங்கள் வந்து ஒரு 7 வருஷமாக வந்துருக்குறோம் ஐயா.
7 வருஷமாக கிட்ட வந்து இருக்கீங்க. இப்போ இந்த சாமி உருவம் வந்து எப்போ வந்து உருவாச்சு?
அவர் வந்து 4000 ஆண்டுகளுக்கு முன்னே உருவாகிட்டா சொல்கிறாங்க.
4000 ஆண்டுக்கு முன்னாடியே. அப்போதுலேருந்து அந்த சாமி இங்கே இருக்குங்களா?
ஆமாம், அவரும் வந்து அவர் பாறை மேலே வந்து சுயம்பா இருந்தார்.
ம்.
இப்போ தான் நாங்கள் கோயில் கட்டி ஒரு 7 வருஷமாக பார்த்துங்க.
சுழம்பா ஏம்பன இடம் தான் இந்த இடத்துல இருக்குது.
ஆமாம், சுயம்பான பாறை மேலே இருந்தார்.
ம் சரிங்க. ம். அதுக்கு
சிவன் வந்து காட்சி அளித்தாருன்னு சொல்லத்தோடு எங்களுக்கு வந்து அவர் வந்து மருத்துவ பயன்லாம் நிறைய பண்ணிக்கிறாரு.
இப்போ ஃபிசிக்கலாக உடம்பு சரியில்லைன்னா அது வந்து குணப்படுத்துறது.
உடம்பு சரியாமல் இருந்து எங்களுக்கு வந்து சுகரு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில்.
ம்
இங்கே வந்து நாங்கள் வந்து இப்போ டேப்லெட்லாம் நாங்கள் எதுவும் எடுத்துக்கிறதுலாம் இல்லை.
எடுத்துக்கிறதெல்லாம் இல்லை,
அவர் மூலிமா நாங்கள் விட்டுட்டோம். எதுவும் பிரச்சனைலாம் இல்லை, நல்லா இருக்கு.
டேப்லெட் வேணாம், திருநீர் மட்டும் போதுன்றீங்க.
சரிங்க ஐயா. இப்போ நீங்கள் வந்து சின்ன வயசுல இருந்து சிவன் பக்தருங்களா, இல்லை உங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்றதுல?
இல்லை இல்லை, நாங்கள் சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு சிவன் பக்தர் தான். எங்களுக்கு பச்சையம்மா வந்து குலதெய்வம்.
அப்படிங்களா? Okay okay. உங்களுடைய நீங்கள் சொந்த பிறந்த ஊர் இதுதானே?
முனுகுப்பட்டு தாங்க ஐயா.
மூணுக்குப்பட்டு தான். சரி, ஓகே. இப்போ இங்கே வீடு வந்து பக்கத்தில் வச்சுருக்கீங்களா இல்லை இங்கேருந்து போயிடுவீங்க?
இல்லை, பக்கம்தான். இங்கேருந்து 6 கிலோமீட்டர்.
ஸோ ஓகே. இப்போ இந்த உங்கள் சொந்த நிலம் வந்து
சொந்த நிலத்தை வாங்கி நாங்கள் வந்து அவர் பேர்லேயே ரிஜிஸ்டர் பண்ணி, சரிங்களா,
ஓகே ஓகே ஓகே, புரியுது ஐயா. சூப்பர் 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 ஐயா. நீங்கள் உங்கள் சொந்த நிலத்துல வந்து சுயமாக வந்த இடத்துல அது கோயில் நம்ம எழுப்பணும்.
நாங்கள் ட்ரஸ்ட்டு மூலியமாக செய்கிறோம்.
ஓ, ட்ரஸ்ட் மூலியமா.
ட்ரஸ்ட்டில் வந்து 13 பேர் இருக்கிறாங்க.
Okay okay. So அதை மூலியமா வர அமௌண்ட் வச்சு கட்டுறீங்க.
ஆமாம் ஆமாம், பக்தர்களோட இதுதான், நன்கொடையெல்லாம் தான் வச்சு செய்கிறோம் நாங்கள்.
ஓகே. இப்போ இது ஆரம்பிச்சிருக்கிறீங்களா? ஓரளவுக்கு ஃபினிஷ் ஆயிருக்குது இப்போ. இப்போ இன்னும் எப்போங்க ஃபினிஷ் ஆகும்?
ஆமாங்க ஐயா. இன்னும் வந்து ஒரு சின்ன 5 கோயில்கள் கட்டணும். ஒன்று விநாயகருக்கு, முருகருக்கு, அதுமாதிரி காலபைரவர், சண்டிகேஸ்வரர், நவகிரகம்.
ஓகே. ஆமாம் ஆமாம், கட்டணும்னு வாங்க.
அந்த லாஸ்ட்டாக இந்த 5 கோயில் அமைஞ்சோன்னே திருப்பணி தான் இது.
ஓகே. இன்னும் சுற்றுச்சுவர்லாம் வர கட்ட வேண்டியது இருக்கு, காம்பவுண்டு அப்புறம் பார்த்துக்கலாம் இப்போதைக்கு.
அது அப்புறமா கட்டலாம், கும்பாபிஷேகத்தை முடிச்சிட்டும் செய்யலாம்னு சொல்லிட்டு.
Okay okay okay. இப்போ இதெல்லாம் மொத்தமே ட்ரஸ்ட் மூலியமா வச்சு நீங்கள் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ட்ரஸ்ட்டு மூலியமாக தான் செய்வோம்.
இது முடிஞ்சீங்கன்னா இப்போ 4-5 கோயில் கட்டணும் நீங்கள், முருகருக்கு, விநாயகருக்கு, காலபைரவருக்கு இவங்களுக்குலாம் கட்டணும், அதுக்கப்புறம் நவகிரகத்துக்குலாம் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிருக்கீங்க.
நவகிரகத்துலாம்.
இப்போ இது கட்டி முடிச்சுட்டு பண்ணுறதுக்கு எப்படி தான் நெக்ஸ்ட் இயர் பண்ணுறீங்களா?
நான் ஸ்டே பண்ணலான்னு 25ல் முடிவில் இருக்கிறோம்.
கும்பாபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு முடிவில் இருக்கிறீங்க, 25ல் முடியலும் அப்படின்ட்டு. சரிங்க ஐயா. சரி, ஓகே. உங்களை சந்திச்சு இன்டர்வியூ எடுத்துல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த காணொலியை பார்க்குற எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வந்து இதெல்லாம் இதை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன்.
சரி, சிவாய சிவாய.
நம சிவாய. கண்டிப்பாக நம்ம இன்னொரு ஒரு சந்திப்புலையோ இல்லை இந்த இது கும்பாபிஷேகம், இந்த கோவிலோட கும்பாபிஷேகத்திலேயே கண்டிப்பாக நம்ம சந்திப்போம் ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாம் வல்ல இறைவனை.
சிவாய சிவாய. திரு.